ஹாய், இந்த பதிவு எதுக்காகனா, ஒரு ஷாப் வச்சு நீங்கள் நடத்திட்டு இருக்கீங்கன்னா அதிகமாக உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு நல்ல calculator. அதாவது ஒரு மளிகை கடைக்கார், காய்கறி கடைக்கார், பழ கடைக்கார், இல்லை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரிக்கல் ஷாப் ஹெவியாக வந்துட்டு எனி டைமும் கணக்கு போடுறவங்களா இருந்தால் உங்களுக்கு ஒரு calculator தேவை. அதுவும் நல்ல calculator இருந்தால் மட்டும்தான் சீக்கிரமாக வந்துட்டு நீங்கள் கணக்கு போட்டு கஸ்டமர்கிட்ட அந்த பில்லை கொடுக்க முடியும். calculator இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அடிக்கடிக்கு நீங்கள் மொபைல் எடுத்து அந்த கால் அந்த கால்குலேஷனை போடுறப்போ கஸ்டமர் நிறைய பேர் உங்களை கலாய்ப்பாங்க. ஏன்னா தம்பி எத்தனை பேருக்கு நீ மொபைலை வந்துட்டு யூஸ் பண்ணிட்டு இருப்ப, இதால மொபைல் வேஸ்ட்டாக தான் போகும், அதெல்லாம் ஒரு நல்ல calculator வாங்கி நீ யூஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கஸ்டமர் உங்களை கலாய்க்கிறாங்களா? அப்போ நீங்கள் இந்த வீடியோவை தாராளமாக பார்க்கலாம். ஏன்னா நீங்கள் ஒரு நல்ல calculator வாங்கணும், ஆனால் எந்த calculator வாங்குறது, எந்த கால்குலேட்டரை வாங்கினாலும் எல்லாமே கொஞ்ச நாளைக்கு தான். அதுக்கப்புறம் வந்துட்டு சரியாக யூஸ் பண்ண முடியல. ஒரு ஒரு டைம் வந்துட்டு calculator டிஸ்பிளே ஒர்க் ஆக மாட்டேங்குது, பட்டன் ஒர்க் ஆக மாட்டேங்குது, அந்த டிஸ்பிளேல பாதி எழுத்து தெரியுது, மீதி எழுத்து தெரிய மாட்டேங்குது, டிஸ்பிளேவே ஆன் ஆக மாட்டேங்குது. இந்த மாதிரி பிரச்சனைலாம் கால்குலேட்டர்ல வரும். உங்களுக்கு வந்துச்சு, ஆனா நல்ல கால்குலேட்டரை எப்படி நம்ம பார்த்து வாங்குறது அப்படின்ட்டு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தான். நான் ஏன் சொல்றேன்னா, நான் ஒரு ஷாப் வச்சிருக்கேன். என்னோட ஷாப்புக்கு calculator ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனா எந்த calculator வாங்கலாம்னா எத்தனையோ கால்குலேட்டரை வந்துட்டு வெவ்வேறு கடைகளில் வாங்கி பார்த்துட்டேன், எதுவுமே வந்துட்டு எனக்கு ஏற்ற மாதிரி இல்லை. அதாவது நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடாக வந்துட்டு கணக்கு போட்டு சீக்கிரமாக கஸ்டமர்கிட்ட பில்லு கொடுக்கணும். அப்பதான் என்னை தேடி வர கஸ்டமர் இந்த கடைக்கு போனால் சீக்கிரமாக வேலை முடித்து டக்குன்னு பில்லு போட்டு கொடுக்குறாங்களா, அதால இந்த கடைக்கு போவோம் அப்படின்ட்டு கஸ்டமருக்கு நம்ம தோண வைக்கணும். அதுக்கு ஒரு முக்கியமான விஷயமே நம்ம போடுற கணக்கு தான். சீக்கிரமா கணக்கு போட்டு கொடுத்தா சீக்கிரமா வேலை முடியுன்ற கஸ்டமர் ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் சீக்கிரமா போடணும்னா செல் எடுத்துலாம் யூஸ் பண்ண முடியாது, கால்குலேட்டரை மட்டும்தான் போட முடியும். நான் தான் எத்தனையோ calculator வாங்கிட்டேன், எதுவுமே தான் எனக்கு யூஸ் ஆகலையே. எந்த calculator தான் நான் பர்ச்சேஸ் பண்றது? ஆன்லைன்ல தேடினா கூட கால்குலேட்டர்னு டைப் பண்ண முடியும், ஏகபோகமா வருது. எதை வாங்கினா நம்ம ஷாப்புக்கு கரெக்டா இருக்கும் அப்படின்னாலே நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. அப்போ உங்களுக்கான வீடியோ தான். நான் ஒரு calculator வாங்கியிருக்கேன். இந்த calculator நல்ல ஒரு calculator. அதே மாதிரி வந்துட்டு இதை நான் பர்சனலாக சொல்கிறேன், பயன்படுத்தி பார்த்தேன். இது ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. என்னோட ஷாப்புக்கு ஜென்ரலாக சர்ச் பண்ணி வாங்கின calculator தான். ஆல்ரெடியே நான் வந்துட்டு இந்த மாடலில் ரெண்டு மூணு calculator நான் யூஸ் பண்ணேன், நல்லா இருந்துச்சு. சரி ஓகே, இதை நம்ம ஷாப்புக்கு ஒரு calculator ஆர்டர் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமேசான் பேல ஆர்டர் போட்டேன், எனக்கு வந்தது. சரி ஓகே, நம்மள மாதிரி எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, எவ்வளோ பேருக்கு calculator நல்ல calculator தேவைப்படுது. அப்போ இது ஒரு அன் இதை ஒரு பர்ச்சேஸ் பண்ணி அன்பாக்சிங் வீடியோவா நம்ம ஆடியன்ஸுக்கு ஷேர் பண்ணுறதால அவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை நான் எடுத்திருக்கேன். சப்போஸ் இந்த calculator உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, இல்லை வீடியோ ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு நான் டிஸ்பிளேல காமிக்கிறேன், அதை டைரெக்டாக தொட்டாலுமே உங்களால் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும்.
இப்போ இந்த கால்குலேட்டரோட அன்பாக்சிங் வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாமா? இந்த வீடியோவில் இந்த பார்சலை பிரித்து இந்த calculator எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாமா? இதுதான் வந்துட்டு கால்குலேட்டரோட ஃபோட்டோ, நல்லா பார்த்துக்குங்க, உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இது வந்துட்டு ஒரு நல்ல பிராண்டு தான். நான் வந்துட்டு அமேசான் பேல ரிவ்யூ பார்த்து தான் இந்த கால்குலேட்டரே வாங்கினேன். ஏன் இந்த கால்குலேட்டரை நான் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்னு பார்க்குறப்போ, நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஷாப் ஒன்று நடத்திட்டு வரேன். அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மல்லிகை ஷாப்பு. மல்லிகை கடையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய டைம் வந்துட்டு calculator தான் ரொம்ப வந்துட்டு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா டக்குன்னு பத்து பொருள் வாங்குறாங்கன்றப்போ நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கணும், அந்த calculator நம்மளுக்கு வந்துட்டு பழக்கமாகவும் இருக்கணும். அதாவது வந்துட்டு அந்த கீபோர்டு இருக்குல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா போல்டாகவும் இருக்கணும். அப்போ தான் டக்கு டக்குன்னு நம்மளுக்கு கணக்கு போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அதுக்காகத்தான் இந்த கால்குலேட்டரை நிறைய டைம் யூடியூப் ரிவ்யூ ப்ளஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அமேசான் பேயில் வந்துட்டு ரிவ்யூலாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இந்த கால்குலேட்டரை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடியே வந்துட்டு ஒன்று யூஸ் பண்ணிட்டு வந்தேன். அது இப்போ அது பழசாயிடுச்சு, அதே மாதிரி அது டேமேஜ் ஆகிடுதுன்றதால புதுசாக வந்துட்டு அதே மாதிரி ஒரு கால்குலேட்டரை வாங்கி நம்ம பயன்படுத்தணும்னு நினச்சி தான் இதை அமேசான் பேயில் வாங்கியிருக்கேன். சப்போஸ் இந்த calculator உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா, நீங்கள் ஒரு மளிகை கடைக்கார ஷாப்பு இல்லை ஏதோ ஒரு ஷாப் வச்சு நடத்திட்டு இருக்கீங்க, ஒரு சின்ன கடை வச்சு நடத்திட்டு இருக்கீங்க, அதிகமாக உங்களுக்கு calculator தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, யூஸாக இருக்குது, எனக்கு நல்ல ஒரு calculator வாங்கினா இந்த கால்குலேட்டரை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த கால்குலேட்டரோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணும்னா போய் பர்ச்சேஸ் பண்ணுங்க. வீடியோவில் வந்துட்டு அங்கங்கே ஷோ ஆகும். வீடியோ பார்க்கும்பொழுதே அந்த calculator ஷோ ஆயிடுச்சுன்னா நீங்கள் அப்படியே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது ஆஸ் யூஷுவல் அந்த யூசர் மேனுவல் அந்த கைடு இருக்குல்ல, அந்த புக்கு இது என்னென்ன பண்ணலாம் ப்ளஸ் என்னென்ன இருக்குன்றத இந்த calculator மூலிமா என்னென்ன பண்ணலான்ற இன்ஃபர்மேஷனை கொடுத்துருக்காங்க. நல்லா தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. வேறு எதுவும் கிடையாது, பெரிய அளவில் வேறு எதுவுமே கிடையாது. கால்குலேட்டர்னா நார்மலாக எப்படி யூஸ் ஆகும்னு உங்களுக்கு தெரியும், அதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இந்த கால்குலேட்டரை நான் ஏன் பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்னு பார்க்குறப்போ எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லாவும் இருக்குது, ப்ளஸ் லெட்ரு நல்லாவே தெரியுது. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மல்லிகை கடைக்காருக்கு, இல்லை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பழ கடைக்கார், இல்லை வெஜிடபிள்ஸ் காய்கறி கடைக்கார், இல்லை வந்துட்டு பேக்கரி, இல்லை வந்துட்டு நிறைய பொருள் விற்பனை செய்கிறவங்க, இல்லை ஹார்ட்வேர்ஸ், எவ்வளோ கடைகள் எவ்வளோ ஷாப் இருக்குது. மல்லிகை கடைக்கார் தான் இதை பயன்படுத்தினாப்பா, வேறு எதுவுமே பயன்படுத்தக்கூடாதா யாருமே அப்படின்ட்டு நீங்கள் கேட்பீங்க. எல்லாருமே பயன்படுத்தலாம். எல்லாருக்குமே இந்த calculator ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சோலார் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. இதுவே வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக சார்ஜ் ஆகிற மாதிரி ரொம்ப வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு இந்த கால்குலேட்டரை நம்ம பயன்படுத்தலாம். உங்கள் பார்த்தாலுமே தெரியும்னு நினைக்கிறேன். ஆன் ஆஃப் இங்கே கொடுத்துருக்காங்க, கிளியர் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளஸ்ஸு கூட்டுரு சிம்பிள்ஸ் அதெல்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்துட்டு டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்துட்டு கரெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ரிவர்ஸ் அண்ட் பேக் கொடுத்துருக்காங்க. ஆட்டோ ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. எல்லா ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒரு ஷாப்புக்கு என்ன தேவையோ அதை டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. நிறையா calculator இருக்குதுங்க. நிறையா வந்துட்டு பார்த்தீங்கன்னா அமேசான் பேல நீங்கள் வந்துட்டு புதுசாக வாங்க ட்ரை பண்ணாலும் எக்கச்சக்கமான calculator இருக்குது. ஆனால் ஒரு ஷாப்பில் நான் வந்துட்டு என்னோட அனுபவத்தில் பயன்படுத்தின கால்குலேட்டர்லேயே இது வந்துட்டு ஒரு பெஸ்ட்டான calculator. இந்த கால்குலேட்டரை நான் வாங்கின வரைக்கும் ஒரு நல்ல யூசேஜ் தான். நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்துட்டு ஒரு பில் பார்க்குறேன்னு வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிள் இப்போ நான் ஒரு பில் பார்க்குறேன், உடனே ஈஸியாக இருக்குதா? டக்கு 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 டக்குன்னு தட்டுற மாதிரி உடனே கிளியர் பண்ணலாம். இல்லை ஜீரோ இன்னொரு ஜீரோ, இந்த மாதிரி கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு வந்துட்டு. இந்த calculator, இந்த மாடல் கால்குலேட்டரை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப பேசி மொக்க போட விரும்பலை, அதால் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாமா? இப்போ அன்பாக்சிங் வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த கால்குலேட்டரில் என்னென்னலாம் இருக்குது, நம்மளுக்கு எப்படிலாம் யூஸ் பண்ணலாம், நம்மளுக்கு எது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது, எவ்வளோ ஸ்பீடாக நம்மளுக்கு அந்த கால்குலேட்டரோட பட்டன்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது. ஏன்னா பட்டன் வந்துட்டு போல்டாக இருந்தால் தான் நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு பில்லை பார்த்துக்கிட்டே டப்பு டப்பு டப்புன்னு அடிக்கிற மாதிரி இருக்கணும். calculator அடித்து உடனே ஆன்சர் தெரியாம மாதிரி இருக்கணும். ஏன்னா ஒரு சில பேர் கால்குலேட்டர்லாம் நிறையா வந்துட்டு டேமேஜ் ஆகுது, ஒர்க் ஆக மாட்டேங்குது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது. அதெல்லாம் நான் என்ன பண்ணேன், ஒரு கால்குலேட்டரை வாங்கி நம்ம ஆடியன்ஸுக்கும் ஷேர் பண்ணுவோம், அவங்களும் வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை நான் எடுத்திருக்கேன். சப்போஸ் இந்த calculator இந்த அன்பாக்சிங் பார்த்த பிறகு உங்களுக்கு வாங்கணும்னு தோணுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இதோட ப்ராடக்ட் லிங்க் நான் கொடுத்துருக்கேன், வேணும்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை வீடியோ வந்துட்டு ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு இந்த ப்ராடக்ட் லிங்க் வரும், நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது மூலியமாக கூட அந்த பிக்சரை தொட்டிங்கன்னா டேரெக்டாக நம்மளால் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஆனால் நான் வந்துட்டு சின்ன சின்ன அன்பாக்சிங் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஓன் காசில், அதாவது என்னோட சொந்த பைசாவில் இந்த கால்குலேட்டரை வாங்கி நான் வந்துட்டு அன்பாக்சிங் பண்ணி என்னோட ஆடியன்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக தான் நான் வீடியோவை எடுத்திருக்கேன். என்னோட அனுபவத்தில் என்னென்ன பிரச்சனை வருதோ அதை குறித்து தான் நான் வீடியோவாக நான் அப்லோட் பண்ணுறேன். அதில் இது ஒரு கால்குலேட்டரும் ஒரு பிரச்சனை. என்னோட ஷாப்பில் அடிக்கடிக்கு நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கால்குலேஷன் போடுற ஆள். ஆனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதனால வந்துட்டு என்னால் சீக்கிரமாக கால்குலேஷன் போட முடியல. ஏன்னா calculator அடிக்கடிக்கு ரிப்பேர் ஆகுறது. அதுக்காக தான் நான் ஒரு புதுசாக ஒரு calculator வாங்கியிருக்கேன். நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த, அதாவது இதுக்கப்புறம் அடுத்த லெவலில் பெரிய பெரிய அன்பாக்சிங் வீடியோஸ் எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை நான் ஷேர் பண்ணோம் நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச ஷாப் வச்சிருக்கவங்க, இல்லை மல்லிகை கடை, காய்கறி கடை, ஷாப் ஏதோ ஒரு ஷாப் வச்சிருக்கவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். Thank you.